அவர்களுடைய மன்னிக்கும் தன்மையும் உலகமெல்லாம் அறிந்த ஒரு விஷயம். ஆனால் அந்த பெருமானாரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில நேரங்களிலே சில மனிதர்களிடத்தில் நீங்கள் இப்படி நடந்திருக்க வேண்டாம் என்று கண்டித்து சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை இன்னும் பண்படுத்தினான். அல்லது இன்னும் வரலாற்றினுடைய முதல் இடத்தில் அவர்களை நிற்க வைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் மூலமாக பெருமானாரை வளப்படுத்தினான். கண் தெரியாத ஒரு சஹாபி மக்கத்து தலைவர்களெல்லாம் பெருமானாரை சுற்றி இருந்த நேரத்தில் வந்தார், அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம். இந்த நேரத்தில் இவர் வருவது பொருத்தமில்லையே என்று பெருமானார் திரும்பிக் கொண்டார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் அதற்காக குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு வசனம், அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா என்று சொன்னான். கண் தெரியாத ஒரு சஹாபி வந்தார். நபி அவரை பார்த்து அபச கொஞ்சம் கடுகடுப்பாக பார்த்தார். வத்தவல்லா வேறு திசையிலே திரும்பிக் கொண்டார், அவரை பார்க்கவில்லை. ஏனென்றால் இங்கே நபியோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மக்காவின் தலைவர்கள், அரபகத்தின் தலைவர்கள். இவர்களுடைய பேச்சுவார்த்தையிலே தோல்வி ஏற்பட்டு விடுமோ, பின்னடைவு ஏற்பட்டு விடுமோ, இவர் இந்த நேரத்தில் வந்தது சரியில்லையோ என்று பெருமானார் நினைத்தார்கள். அல்லாஹ் அந்த நினைப்பை தவறென்று சொன்னான். நீங்கள் அப்படி நினைத்திருக்க கூடாது என்றும் சொன்னான். அதற்காக அல்லாஹ் பயன்படுத்திய வார்த்தை பெருமானாரை அபச கடுகடுத்தார் என்று சொன்னான். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவலை தவிர இந்த தோழர்களுக்கு, இந்த உம்மத்துக்கு வேறு எதையும் தரவில்லை என்பது அவர்களுடைய தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் முக்கால் சதவீதம் என்றால் ஒரு சதவீதம், அதிலே கால் சதவீதம் இப்படி நடந்திருக்கிறது. அதையும் அல்லாஹ் சரி செய்து விட்டான். திரும்பாதீர்கள், அவரை புன்னகையோடு எதிர்கொண்டு நீங்கள் வரவேற்றிருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். இப்படி ஒரு செய்தி என்றால் இன்னொரு செய்தி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரா ஆல இம்ரான்ல சொல்லுவான், லைஸ லக மினல் அம்ரி ஷையுன் அவ யதூபு அலைஹிம் அவ யுஅதிபுஹும் ஃபஇன்னஹும் ஸாலிமூன். நபியே, ஆரம்பத்திலே சில பேர் அநியாயக்காரர்களாக இருக்கின்றார்கள், இருந்தார்கள். இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக நீங்கள் பதுவா செய்கின்றீர்களே, அவர்களுக்கு நீங்கள் எதிராக துவா செய்கிறீர்களே, லைஸ லக மினல் அம்ரி ஷையுன், அப்படி செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் தரப்படவில்லை. அவர் எதிரிதான், கடுமையாக தொந்தரவு தந்தவர் தான். ஆனால் அல்லாஹ் அதிகாரம் தருகின்ற வரையிலும் யாரை பார்த்து நீங்கள் பதுவா செய்வதோ அவர்களை சாபமிடுவதோ உங்களுக்கு தரப்பட்ட அதிகாரம் அல்ல. அவ யதூபு அலைஹிம், ஒருவேளை அதிலே சிலர் தௌபா செய்து மீண்டு இந்த கலிமாவின் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவ யுஅதிபுஹும், அவர்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கலாம். நீங்களாக அவசரப்பட்டு நீங்களாக முடிவெடுத்து அவர்களை நோக்கி நீங்கள் கடுமையான வார்த்தைகளை, இறை சாபத்திற்குரிய வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று பெருமானாரை பார்த்தே அல்லாஹ் சொன்னான். எந்த நேரத்திலும் அப்படி பயன்படுத்தாத பெருமானார் மூன்று குறிப்பிட்ட சஹாபிகள், அதிலும் அம்ர் இப்னுல் ஆஸ் என்கின்ற ஒரு சஹாபி, அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கடுமையாக சொன்னார்கள். ஹிஜ்ரத் இந்த மாதம் நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம். நான் என்னுடைய முன்னுரையை இப்பொழுது தொடங்கிய இந்த செய்திகளை இந்த ஹிஜ்ரத்தினுடைய ஒரு முக்கியமான வரலாற்றோடு நான் இங்கே இணைத்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாக தங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆக்கியிருந்தார்கள். ஒரு சில நேரங்களிலே பெருமானார் இப்படி முடிவெடுத்தார்கள், இப்படி பேசினார்கள், அதையும் அல்லாஹ் கண்டித்து திரு சரி செய்து அந்த பெருமானாரை வரலாற்றில் எந்த இடத்திலும் கரைபடிந்த ஒரு செய்தி அவர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் மிக கவனமாக வைத்திருந்தான். அதான் இதெல்லாம் உதாரணம். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு, உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு, இந்த மூவரும் மக்காவில் பிரசித்தி பெற்ற குடும்பத்தில் பிறந்தவர்கள், மக்காவின் தலைவர்களுக்கு நிகராக மதிக்கப்பட்டவர்கள். மூணு பேர். இந்த மூணு பேருடைய வரலாற்றில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முக்கியமான சில இடங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். உஸ்மான் இப்னு தல்ஹா யாரு? காபாவின் சாவியை தன்னுடைய கையிலே வைத்திருந்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய அந்த ஆரம்ப காலத்தில் பிரச்சாரம் செய்ய செல்லும் பொழுது அந்த சாவியை தரமாட்டேன் என்று சொன்னவர். உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்னார். காபாக்குள்ள போய் நீங்க தொழுவதற்கு நான் அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஒரு ஓரத்தில் நின்று தொழுதுவிட்டு அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள், ஒரு காலம் வரும் இன்ஷா அல்லாஹ், அந்த காலத்தில் இந்த சாவி மட்டுமல்ல, இந்த காபாவின் கண்ட்ரோல் மட்டுமல்ல, இந்த மக்காவின் பிடியே எங்கள் கையிலே வரும். இந்த அரகத்து அரபகத்தினுடைய அரசாட்சியை நாங்கள் கையில் எடுப்போம். அப்படி ஒரு காலம் வரும். காபாவும் காபாவினுடைய பொறுப்பும் எங்களிடத்திலே வரும். உஸ்மான் இப்னு தல்ஹாவே, அன்றைக்கு பாருங்கள் நான் எப்படி நடக்கின்றேன் என்று பாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் சவால் விட்டு விட்டு சென்றார்கள். அது எதிரான சவால் அல்ல. அப்போது பாருங்கள் என் குணம் உங்களுக்கு புரியும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ஹிஜ்ரத்தினுடைய ஒரு பகுதியிலே மக்கா வெற்றிக்கு பிறகு ஒரு ஹிஜ்ரத் நடக்கிறது. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டிலே ஒரு ஹிஜ்ரத் நடக்கிறது. பெருமானார் முதலிலே சென்றார்களே, அபூபக்கர் சித்திக் சென்றார்களே, நூத்தி பதிமூன்று சஹாபிகள் அதற்கு பின்னர் சென்றார்களே, இது முதல் ஹிஜ்ரத் என்றால், மக்கா வெற்றியை முடித்துவிட்டு பெருமானார் மதீனாவிற்கு சென்றார்களே, அப்போது ஒரு ஹிஜ்ரத் நடந்தது. அது என்ன ஹிஜ்ரத் என்றால், மக்காவின் எதிரிகளிலே யாரெல்லாம் கடுமையான எதிரிகளோ அவர்களெல்லாம் பெருமானாரை தேடி தேடி வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களிலே மூவர் தான், ஒருவர் ஹாலித் இப்னு வலீத், ஒருவர் அம்ர் இப்னுல் ஆஸ், உஸ்மான் இப்னு தல்ஹா. மூணு பேரும் வந்தாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். நான் அவர்களை வரும்பொழுது ரசூலுல்லாஹ் எப்படி அரவணைத்தார்கள் என்று சொல்வதற்கு முன்பு இதுல அம்ர் இப்னுல் ஆஸ் இருக்கிறாங்களே, இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு ஆரம்பத்தில் அவர் இஸ்லாமிய விரோதி.
எந்த அளவிற்கு விரோதி? சஹாபிகளிலே சிலர் ஹிஜ்ரத்துக்கு முன்னர் அபிசீனியாவிலே சென்றாவது நஜ்ஜாஷி பாதுஷான்னு இருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷன், அங்க போயாவது இஸ்லாத்தை நம்ம பேணி வாழலாம்னு போனாங்களே ஜாஃபர் அலி அல்லாஹ்வுடைய தலைமையில, அந்த மக்களை அவர்களுடைய அமைதியை கெடுப்பதற்கு சென்றவர்களிலே இந்த அம்ர் இப்னு ஆஸும் ஒருவர். நஜ்ஜாசியை பார்த்து சொன்னாரு, இந்த வரலாறு நம்ம தெரிஞ்சிருப்போம். நஜ்ஜாசியை பார்த்து சொன்னாரு, எங்கள் ஊர்ல இருந்து இங்க சில பேர் வந்திருக்கிறாங்க, கொள்கை குழப்பம் மாற்றமானவர்கள், எங்கள் கொள்கைகளை நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கொள்கைகளை எதிர்த்து பேசுகிறார்கள், பழித்து பேசுகிறார்கள் அப்படின்னு சொன்னார் அம்ர் இப்னு ஆஸ். அங்க போய் சொன்னாங்க நஜ்ஜாசி பாதுஷா. இங்க ஒரு பெரிய உரையாடல் நடந்தது. அந்த உரையாடலிலே ஜாஃபர் அலி அல்லாஹ் நஜ்ஜாசி பாதுஷாவிற்கு இஸ்லாத்தை பற்றியும் பெருமானாரை பற்றியும் நம்முடைய உயர்ந்த கொள்கைகளை பற்றியும் பெருமானாருடைய உன்னதமான தன்மைகளை பற்றியும் விளக்க விளக்க நஜ்ஜாசி பாதுஷாவுடைய மனம் மாறிவிட்டது என்று வரலாறு சொல்லுகிறது. இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் அன்றிலிருந்து நஜ்ஜாசி பாதுஷாவிற்கு நெருக்கமானவர். பிற்காலத்திலே இவருடைய வரலாற்றில் நடக்கக்கூடிய இடங்களெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். இவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. அந்த ஏத்துக்கிற கட்டத்துல தான் இந்த மூணு பேரும் ஒன்றா இணைகிறாங்க. உஸ்மான் இப்னு தல்ஹாவும் ஹாலித் இப்னு வலீதும் அம்ர் இப்னுல் ஆஸும் இணைகிறாங்க. அதற்கு முன்னர் பிந்திய ஒரு வரலாற்றை நான் நினைவுபடுத்துகிறேன். இந்த அம்ர் இப்னுல் ஆஸுடைய கையிலே தான் ரோமானியர்களிடத்தில் இருந்து எகிப்தை மீட்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. எகிப்து நாடு ஆரம்பத்திலே பாராவுன் என்கின்ற ஃபிரௌன் மன்னருடைய தலைமையிலே கிபுத்திகளுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. மூசா நபியினுடைய சந்ததிகளாகிய யாக்கூப் நபியினுடைய சந்ததிகளாகிய மூசா நபியினுடைய உம்மத்துகளாகிய பனி இஸ்ரவேலர்கள் அந்த கிபுத்திகளால் கடுமையான தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்பதை நாம் நிறைய வரலாறுகளிலே படித்திருக்கிறோம். மூசா நபியினுடைய வரலாறு, பனி இஸ்ரவேலுடைய வரலாறுனா அதுதான் சொல்லப்படும். ஃபிரௌன் அவ்வளவு கொடுமைப்படுத்தினான். ஆறு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் அவங்க வாழ்ந்தாங்க. அத்தனை பேரையும் அடிமைகளாக வைத்திருந்தான் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இதுல ஒரு கட்டத்திலே எகிப்தை மீட்க வேண்டியது இருந்தது. எகிப்து யாருடைய கையில் இருந்தது என்றால் அந்த காலத்தில் ரோமானியர்கள் என்று சொல்லப்படுமே அந்த ரோமானியர்கள் எகிப்தை தங்களுடைய கையிலே வைத்திருந்தார்கள். அவர்களிடத்திலிருந்து எகிப்தை மீட்க வேண்டும். அதனால் இவர்களுக்கு பெயர் முஹர்ரிர் மிஸ்ர் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு எகிப்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர். யாரிடத்திலிருந்து? மினர் ரூமான், ரோமானியர்களிடத்திலிருந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு. அங்கே எகிப்து மீட்கப்பட்டு விட்டது. இரண்டு பிரிவினர்கள், ஒன்று பனி இஸ்ராயல்கள். பனி இஸ்ராயல்கள் நமக்கு இப்போ ஒன்றும் ரொம்ப நல்லா நடக்கிற ஆட்கள் ஒன்றும் இல்லை. யூதர்கள் தான் பனி இஸ்ராயல்கள்ங்கிறது. இஸ்லாத்துக்கு எதிராக தான் எல்லாம் பேசுவாங்க, பெருமானாருக்கு எதிராக தான் எல்லாம் செய்வாங்க. ஆனா மூசா நபியினுடைய உம்மத்து, யாக்கூப் நபியினுடைய வாரிசுகள், இப்ராஹிம் நபியினுடைய ஒரு மகனாகிய இஸ்ஹாக்குடைய வாரிசுகள் அவர்கள்.
இப்ராஹிம் நபியினுடைய ஒரு மகன் இசாக், அவருடைய மகன் தான் யாக்கூப். யாக்கூபுடைய ப-, ப-, பன்னிரண்டு பிள்ளைகள் தான் பனு இஸ்ராயீல்கள். அதிலே ஒருவர் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அந்த வழியிலே வந்தவர்கள் தான் மூசா நபி. இவர்கள் ஒரு பகுதி என்றால் இவர்களை அடக்கி உலகத்திலே சர்வாதிகாரத்தை நிலைநாட்டியவர்களே ஃபிரௌன் உண்டு. ஃபிரௌனுடைய கிபுத்திகளும் இப்ப அங்கங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்களுடைய கை ஒடிஞ்சு இவருடைய கை ஓங்கி இப்ப பனி இஸ்ரவேலர்கள் மேல நிக்கிறாங்க. ஆனா ரோமானியர்களிலிருந்து எகிப்தை மீட்டாச்சு. கிபுத்திகள் என்கின்ற ஃபிரௌனுடைய அந்த வாரிசுகள் இருக்கிறாங்களே, அட்ரஸ் தெரியாம அடையாளம் தெரியாம உருமாறி போய் கை ஒடிந்து அவர்கள் ரொம்ப அற்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒரு செய்தியை சொல்ல வந்தேன். பெருமானார் என்றைக்கும் மன்னிக்கக்கூடியவர்கள். அதிலே கொஞ்சம் சிலிப்பான நேரத்தில் கூட அல்லாஹ் அவர்களை கண்டித்து திருத்தினான் என்று சொன்னேன். அதிலும் குறிப்பாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையினுடைய விஷயத்தில் பெருமானார் இவருக்கு எதிராக துவா செஞ்சாங்க. மூணு பேரை வச்சு துவா செஞ்சாங்க. அதுல அவருடைய பெயரை சொல்லி துவா செஞ்சாங்க. அப்பதான் அல்லாஹ் கண்டிச்சான், லைஸ லக்க மினல் அம்ரி ஷையுன் என்று நான் வாசித்தேனே, அந்த வரியிலே சொன்னான், உங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை, அவர் திருந்தலாம், அவரை நான் மன்னிக்கலாம் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் என்றைக்கு சொன்னானோ, அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லவா, அவர் திருந்தினார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு எகிப்து என்கின்ற ஒரு மிகப்பெரிய நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தான் ரோமானியர்களிடத்திலிருந்து. யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் ரோமா ஏனென்றால் ரோமானியர்களை அன்றைக்கு ஜெயிக்க ஆள் இல்லை. அந்த ரோமானியர்களை ஓட ஓட விரட்டி எகிப்தை தன்னுடைய கையிலே எடுத்தார். இப்போ இஸ்லாமிய ஆட்சியிலே கையில எகிப்து வந்துருச்சு. இப்போ ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதான் ரசூலுல்லாஹ். அதாவது ரெண்டு ஹிஜ்ரத், பெருமானார் ஹிஜ்ரத்துக்கு போனாங்க அபூபக்கர் சித்திகோட. சுராக்கா துரத்திக்கிட்டு வந்தாரு. சுராக்கான்னு ஒருத்தர் குதிரையில துரத்திட்டு வந்தாரு. பெருமானார் அபூபக்கர் சித்திக்கு ஒட்டகத்துல போனாங்க. சுராக்கா ரலியல்லாஹு, சுராக்கா பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. இந்த சுராக்கா என்பவர் பெருமானாரை துரத்தி அபூஜஹல் சொன்னானே, அவரை தலையையோ உயிரோடவோ பிடித்து வந்தால் நூறு அரபு நாட்டினுடைய உயர்ந்த ஒட்டகை உங்களுக்கு பரிசளிக்கப்படும் என்று சொன்னானே, இந்த பரிசுக்கு ஆசைப்பட்டு சுர-, சுராக்கா விரட்டினார் என்பது நமக்கு தெரியும். அது ஹிஜ்ரத்துடைய வரலாற்றினுடைய முக்கியமான இடம். ரொம்ப நெருங்கி வரும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த ஆள் பக்கத்துல வந்துட்டான்னு சொன்ன உடனே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பூமியை பார்த்து சொன்னாங்க, பூமியை நீ அவரை பிடிச்சுக்கோன்னு சொன்னாங்க. பூமி அவரை பிடிச்சது. சுராக்காவும் சுராக்காவுடைய குதிரையும் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. முகமதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாத்துங்கன்னு சொல்லி சத்தம் போட்டாரு சுராக்கா. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணிட்ட சொன்னாங்க, பூமிகிட்ட சொன்னாங்க, நீ அவரை விட்டுருன்னு சொன்னாங்க. விட்டுடுச்சு. திரும்ப ஒழுங்கா போகணுமா இல்லையா? சுராக்கா ரெண்டாவது ரசூலுல்லாஹ் தான் விரட்டிட்டு வந்தார். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. உடனே அவர் சத்தம் போட்டார், உள்ள போயிட்டார், சத்தம் போட்டார். இப்படி மூணு தடவை நடக்குது சுராக்கா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சுராக்காவை மூன்று முறை மன்னித்தார்கள். இதே ஒரு வரலாறு இதே பனீ இஸ்ரவேலர்களுக்கு நடக்கிறது.
ஃபிரௌன் விரட்டிட்டு வந்தான் பாருங்க, அவன் நதி நதிக்குள்ள அந்த ஆழமான இடத்துல முங்கிட்டான். மூசாவே கழுத்து பக்கத்துல தண்ணி, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டான். மூசா நபி நீ செத்து போ, உனக்கெல்லாம் வாய் தர முடியும், வாய்ப்பு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த இடத்தில் மூசாவுடைய இடத்தில் நான் இருந்து அங்கே ஃபிரௌன் என்கின்ற மூசாவுடைய மிகப்பெரிய எதிரி, மனித குலத்திற்கே விரோதி, பனி இஸ்ரவேல் சமுதாயத்தையே அழித்தொழிக்க தலைப்பட்டவன், அவனை போன்ற ஒருவன் என்னிடத்திலே கேட்டிருந்தால் நான் அவனுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருப்பேன், சுராக்காவிற்கு வழங்கியது போன்று என்று பெருமானார் சொன்னார்கள். ரைட். இப்போ ஃபிரௌனுடைய கோத்திரம் கிபுத்தி, மூசா நபியினுடைய வம்சத்து மக்கள் பனி இஸ்ரவேலர்கள். இந்த கிபுத்திக்கு கூட பெருமானாரிடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய மன்னிப்பு கிடைத்தது என்கின்ற ஒரு வரலாறு ஆச்சரியமான வரலாறு. கிபுத்தியை யாருமே மன்னிக்க தயார் இல்லை, ஏன்னா அவங்க ஃபிரௌனுடைய வாரிசுகள். கிபுத்திக்கு பெருமானாரிடத்திலிருந்து எங்கே மன்னிப்பு கிடைக்கிறது என்றால், எகிப்தை இஸ்லாமியர்கள் வெற்றி கொண்ட நேரத்தில் அம்ர் இப்னு ஆஸ் அங்கே தளபதியாக நிற்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து ஒரு உத்தரவு அனுப்புறாங்க, அங்கே உள்ள கிபுத்திகளை ஒண்ணும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அது என் தாய் வழி உறவுகள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய தாய் வழி உறவுல அங்கே யார் இருக்கிறார்? ஃபிரௌனுடைய ஆட்கள்ல பெருமானாருடைய தாய் வழி உறவு என்றால் யார் என்று சஹாபிகள் எல்லாம் வரலாற்றை கசக்கிறார்கள். வரலாற்றில் எழுதப்படுகிறது, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்து இரண்டு மனைவிகள். சாரா இவர்தான் அவருடைய மூத்த மனைவி. ஆனால் சாராவிற்கு குழந்தை இல்லை. பிற்காலத்திலே தான் இஸ்ஹாக் பிறந்தார். சாராவை அழைத்து கொண்டு அவர்கள் ஒரு பயணம் செல்லும் பொழுது அவர்களுக்கு இடையிலே ஒரு மன்னன் சந்தித்து பெரிய மனுஷனா இருக்கிறார்னு பணிவிடைக்காக ஒரு பெண்ணை வழங்கினான். அந்த பெண் தான் ஹாஜரா என்று எழுதப்படுகிறது. ஹாஜரா அம்மையார் இப்ராஹிம் நபியினுடைய மனைவியாக அதற்கு பிறகு மாறிக்கொண்டார்கள். அந்த ஹாஜராவின் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்கிறது வரலாறு. இப்போ பணிப்பெண்ணாக இருந்து கிபுத்தி கோத்திரத்திலிருந்து வந்த ஹாஜராவிற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் இப்ராஹிம் நபியினுடைய இன்னொரு வேண்டுகோளின்படி அல்லாஹ் சாரா அம்மையார் மூலமாக இஸ்ஹாக் என்கின்ற ஒரு மகனை கொடுக்கிறான். வரலாற்றை கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜராவின் மூலமாக பிறந்தவர்கள். இப்ராஹிம் நபிக்கு மக்காவுல பிறந்தாங்க, நமக்கு தெரியும். காபத்துல்லாவை கெட்டும்போது அந்த இஸ்மாயில் துணைக்கு இருந்தாங்க. அந்த காபாக்கு பக்கத்துல ஒரு நாள் அந்த தன்னுடைய மகன் இஸ்மாயிலையும் ரெண்டு வயசு பிள்ளையையும் ஹாஜராவை விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போனாங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம், குர்பானி காலத்துல சொல்லியிருப்போம்.
அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு பிறகு மக்காவிலே அங்கே உள்ள ஜுருஹும் என்கின்ற ஒரு கோத்திரத்தாரிடத்திலே ஹாஜரா அம்மையார் அவருக்கு பெண் பார்க்கிறார்கள். அவர்கள் அங்கே உள்ள பழங்குடி மக்கள், மக்காவினுடைய பூர்வீக குடிமக்கள், எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைபுன்னு இந்தியாவில் சொல்லுவாங்களே, நம்ம நாட்டில் சொல்லுவாங்களே, பழங்குடி இனத்தவர்கள், மலைஜாதி மக்கள் மாதிரி காட்டுவாசிகள் அவர்கள். இந்த காட்டுவாசிகளிடத்திலே ஒரு பெண்ணை கட்டுகிறார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த ஜுருஹும் கோத்திரத்திலிருந்து. அந்த வழியிலே வந்தவர்கள் தான் அதுனான் என்கின்ற ஒருவர் வருவார், பெருமானாருடைய இருபத்தொன்னாவது பாட்டனார். இந்த அதுனானுடைய பாரம்பரியத்திலே தான் ரசூலுல்லா வருகிறார்கள். ரசூலுல்லா எகிப்துல இஸ்லாம் வெற்றி கொண்டிருக்கிறாங்க. எகிப்து இஸ்லாத்தினுடைய கையிலே வந்து விட்டது. அங்கே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு நிற்கிறாங்க. அம்ர் இப்னுல் ஆஸுக்கு பெருமானார் தகவல் கொடுக்குறாங்க, கிப்திகளை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என்னுடைய தாய் வழி உறவுன்னு சொல்றாங்க. அது எந்த தாய்? பெருமானாருக்கு தாய் என்றால் ஆமினா அம்மையார் பெற்றெடுத்த ஆறு வயது வரையிலும் வளர்த்தார்கள். பெருமானாருக்கு பாலூட்டி ஹலீமத்து சாதியா நான்கு வயது வரையிலும் வளர்த்தார்கள். சுவைபா உம்மு ஐமன் ரலியல்லாஹு பெருமானாரை வளர்த்த பெருமானாருடைய குடும்பத்திலே உள்ள அடிமை பெண்களில் ஒருவர். இவர்களெல்லாம் தாண்டி அங்கு எகிப்துல தாய் வழி உறவு யாரு என்றால் இந்த ஹாஜரா அம்மையார். இப்ராஹிம் நபி அப்படியே போகும்போது ஒரு மன்னர் பரிசு வழங்கினார்னு வரலாறு சொல்லுகிறதே, அந்த பரிசு வழங்கிய பெண்மணி இந்த ஹாஜரா. இந்த ஹாஜரா ஃபிரௌனுடைய வம்சமாகிய கிப்தியிலிருந்து பனி இஸ்ரவேலர் சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு சொத்துன்னு எழுதுறாங்க. இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் பனி இஸ்ரவேலர்கள், கிப்தியிலிருந்து கிடைச்ச சொத்து. இந்த ஒரே ஒரு பெண்மணி அவர்களின் வாரிசாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாரிசாக அதுனான் என்பவர். இந்த அதுனானுடைய இருபத்தொன்னாவது பேர குழந்தையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு போய் சேருது வரலாறு, எத்தனை தலைமுறை முந்தி செல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை தலைமுறை வரலாற்றை தன்னகத்தை நினைவு வைத்துக் கொண்டு இன்றைக்கு சொல்லுகிறார்கள், எகிப்திலே என்னுடைய தாய் வழி உறவு ஹாஜரா அம்மையாருடைய மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் கிப்திகள், ஃபிரௌனுடைய ஆட்களாக இருந்தாலும் கூட என் தாய் ஹாஜராவிற்கு உறவு என்பதால் அவங்கள ஒண்ணும் செய்யாதீங்கன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலே சொல்லப்படுகிறது? அம்ர் இப்னுல் ஆஸ் இடத்திலே சொல்லப்படுகிறது. நான் அவரை குறிப்பிட்டு தான் வரலாறு தொடங்கினேன். இந்த அம்ர் இப்னுல் ஆஸ் மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்த மூன்று முக்கியமான முத்துக்களில் அவரும் ஒருவர். அவர் வர்றார். எங்கிருந்து வர்றாரு? அபிசீனியாவுக்கு போயிட்டு திரும்ப வர்றாரு. நஜாஷி பாதுஷா தான் சொன்னாரு, ஒரு நல்ல மனுஷன் இஸ்லாத்தை பரப்புறாரு, அவர் சிறந்த மனிதர், சிறந்த நபி, இறுதி நபி, நீங்கள் ஏன் இன்னும் ஏற்றுக்கொள்ளாமல் ஊர் ஊராக சுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று நஜாஷி பாதுஷாவுடைய அறிவுரையின்படி அம்ர் இப்னுல் ஆஸ் திரும்ப மதீனாவுக்கு வருகிறார். ஹாலித் இப்னு வலீத் வருகிறார், உஸ்மான் இப்னு தல்ஹா வருகிறார். மூவரும் ஒரே பாதையிலே சந்திக்கிறார்கள். நீங்க எங்க போறீங்க? Where are you going, where are you going, where are you going? மூணு பேரும் கேட்கறாங்க, நீங்க எங்க போறீங்க, நீங்க எங்க போறீங்க, நீங்க எங்க போறீங்க? நான் மதீனாவிற்கு செல்கிறேன்.
நபியை சந்தித்து பையத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள செல்கிறோம். மூணு பேருடைய பர்பஸ் ஒன்று தான், மூணு பேரும் ஒரே நோக்கத்துக்கு செல்கிறோம், சேர்ந்து செல்வோம் என்று மூணு பேரும் மதீனாவினுடைய எல்லைக்கு முன்னரே சந்தித்துக் கொண்டு செல்கிறார்கள். மதீனாவிற்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மூவரின் வாடையும் தெரிகிறது. மக்காவின் மூன்று முத்துக்கள் மதீனாவை நோக்கி முத்து நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோக்கி வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வார்த்தையை நான் முன்னர் வேறு வரலாறுகளுக்கு சொல்லியிருக்கலாம். இன்ன மக்கா கத் ரமத் அக்பாதஹா, மக்கா தன்னுடைய ஈரல் குலை துண்டுகளை மதீனாவை நோக்கி தந்திருக்கிறது, எரிந்திருக்கிறது என்று சொன்னார்களே, யார் அந்த மூன்று மக்காவினுடைய ஈரல் குலைகள் என்றால், ஒன்று அம்ர் இப்னுல் ஆஸ், மக்காவின் பெரிய தலைவர், இன்னொருவர் ஹாலித் இப்னு வலீத். இவரை பற்றி சொல்வார்கள், லா யனாமு லா யத்ருக்கு அகதன் யனாமுன்னு சொல்வாங்க ஹாலித் இப்னு வலீத. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போர்க்களத்துக்கு இவர் வர்றாருன்னு தெரிஞ்சா ஹாலித் இப்னு வலீத் போர்க்களத்துல இரவு பகல் மட்டுமல்ல, இரவிலும் அவர் தூங்க மாட்டார். பகலில் எப்படி போர் செய்ய வேண்டும் என்று கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு பிறகு போர் திட்டமிடுவார். லா யனாமு, அவர் போர்க்களத்தில் தூங்க மாட்டார், இரவிலும் தூங்க மாட்டார். அது மட்டுமல்ல, இவர் இருக்கின்றார் என்று தெரிந்தால் லா யத்ருக்கு அகதன் யனாமு, எதிரிகளில் யாருமே தூங்க மாட்டாங்க. ஏன்னா ஹாலித் இப்னு வலீத் எதிர்த்து எதிர்த்து இருக்கிறார். இதே ஹாலித் இப்னு வலீத் உஹதிலே நமக்கு எதிரி. அதற்கு பிறகு ஹாலித் இப்னு வலீதுடைய கையால் பல்வேறு வெற்றிகள், அவர்தான் பலஸ்தீனத்தை வெற்றி கொண்டார் என்று வரலாறு சொல்லுகிறது. பலஸ்தீனத்தை வெற்றி கொண்டவர் ஹாலித் இப்னு வலீத், எகிப்தை வெற்றி கொண்டவர் அம்ர் இப்னுல் ஆஸ். ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. காபாவின் சாவியை தன் கையிலே வைத்துக் கொண்டு பெருமானாருக்கு தரமாட்டேன் என்று சொன்னாரே உஸ்மான் இப்னு தல்ஹா, இவரும் நிற்கிறார். மூணு பேரும் வர்றாங்க. மூணு பேருடைய உள்ளத்திலும் குற்ற உணர்வு உறுத்தி கொண்டு நிற்கிறது. ஹாலித் இப்னு வலீத் உஹது போர்க்களத்தில் நமக்கு மிகப்பெரிய சேதத்தை தந்தவர். அம்ர் இப்னுல் ஆஸ் அபிசீனியாவில போய் கோல் சொல்ல போனவர். உஸ்மான் இப்னு தல்ஹா பெருமானாருடைய கையிலே காபாவின் சாவியை தரமாட்டேன் என்று சொன்னவர். குற்றம் அந்த மனசுகள் உறுத்தி கொண்டிருக்கும் பொழுது மூவரும் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் பையத் செய்ய வந்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக ஹாலித் இப்னு வலீத் இடத்துல பையத் செய்கிறார்கள், இரண்டாவதாக அம்ர் இப்னுல் ஆஸ் இடத்திலே பையத் செய்கிறார்கள், மூன்றாவதாக உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்திலே பையத் செய்கிறார்கள். மூன்று பேரும் ஒரே கேள்விகளை கேட்கிறார்கள். நாங்கள் இஸ்லாத்தின் கடுமையான விரோதிகள், இஸ்லாத்திலே அழிப்பதற்காக எங்களால் முடிந்த அத்தனை பிரயத்தனங்களையும் செய்தோமே, எங்களுக்கு என்ன விடிவு காலம் என்று கேட்கிறார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், இன்னல் இஸ்லாம யஜுப்பு அலாமா கப்லஹு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்லாம் என்றைக்கு அந்த கலிமாவிற்குள்ளே நீங்கள் வந்து விட்டீர்களோ அதற்கு முன்னர் உள்ளது உங்களுடைய எதிர்ப்புகள், அது மிகப்பெரிய கோட்டைக்கு நிகராக இருந்தாலும் அத்தனை பெரிய எதிர்கோட்டைகளையும் தகர்க்கக்கூடிய சக்தி இந்த கலிமாவிற்கு இருக்கிறது. நீங்கள் இந்த கலிமாவை கல்வியில நிறைந்து சுமந்து ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் அதற்கு முன்னர் செய்த உங்களுடைய பாவங்கள் விண்முட்டும் அளவிற்கு இருந்தாலும் அத்தனையும் இடித்து தகர்த்து உங்களை எல்லாம் சுத்தமான முஸ்லிம்களாக இங்கே கொண்டு வருகின்ற சக்தி இந்த கலிமாவிற்கு உண்டு. அந்த கலிமா உங்கள் கல்வியிலே நின்றால் மன்னிப்பு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹிஜ்ரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய எதிரிகளை எல்லாம் மன்னித்தார்கள். ஆனால் ஒரு மனிதர் கண் தெரியாத ஒரு சஹாபி பெருமானாருக்கு முன்பு அந்த நேரத்தில் நான் அதை வச்சு தான் தொடங்கினேன். அபச வத்தவல்லா அஞ்சாஹுல் அமான் தொடங்கினேன். அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்கின்ற கண் தெரியாத சஹாபி முக்கியமான நேரத்தில் வந்து சலாம் சொல்லும் பொழுது பெருமானார் புறக்கணிச்சாங்க, கடுகெடுத்தாங்க, முகத்தை திருப்பினாங்க என்று அல்லாஹு ஜல்லஷானு தாலா அங்கே கோபமாக கண்டிக்கிறான். அதே நேரத்தில் அம்ர் இப்னுல் ஆசை ரசூலுல்லாஹ் பதுவா செஞ்சாங்க. அல்லாஹ் கண்டிச்சுட்டான், லைஸ லக மினல் அம்ரி ஷையுன்னு சொல்லிட்டான், உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டான். அவர் திருந்தலாம், அவரை நான் மன்னிச்சிருவேன்னு சொன்னாங்க. திருந்தினாரு, மன்னிச்சாங்க. இன்றைக்கு பெருமானார் அத்தனை பேரையும் இஸ்லாமிய தலகர்த்தர்களாக சேர்த்துக் கொண்டார்கள். அதன் விளைவு உஸ்மான் இப்னு தல்ஹா மீண்டும் அந்த சாவியை பெற்றார். நீங்கள் ஹாலிதத்தன் தாலிதத்தன், நீங்கள் கியாமத் வரையிலும் உங்களுடைய சந்ததிகள் இந்த காபாவின் சாவிகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஹாலித் இப்னு வலீத் இடத்திலும் அம்ர் இப்னு ஆசிரத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு வீரத்தை தந்திருக்கிறான், உங்களுக்கு வலிமையை தந்திருக்கிறான், இனி இஸ்லாத்தின் வெற்றிக்கு பாடுபடுங்கள் என்று ஒருவரை உம்மானுக்கு அனுப்பினார்கள், ஒருவரை எகிப்துக்கு அனுப்பினார்கள். பெருமானார் அவர்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி. பெருமானார் மன்னிப்பு என்கின்ற ஒரு சின்ன, அது பெரிய ஆயுதம், அந்த நேரத்தில் ஒரு சின்ன விஷயம்தான், அதை செலுத்தினார்கள். இஸ்லாத்தை எங்கோ கொண்டு செல்வதற்கு தளபதிகள் கிடைத்தார்கள். நமக்கு வரலாறு தருகின்ற பாடம் ஹிஜ்ரத்தின் மூலமாக, பெருமானாருடைய வாழ்க்கையின் மூலமாக வரலாறு தருகின்ற பாடம். வாழ்க்கையிலே இப்படி எத்தனையோ பேர் நம்முடைய வாழ்விலே நமக்கு எதிரிகளாக, நமக்கு முனாஃபிக்குகளாக, நமக்கு நயவஞ்சகத்தனமாக நடந்திருக்கலாம். அவர்களை மன்னிப்பது என்பது பெருமானாருடைய இந்த குணத்திலிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம். ஒரு கட்டத்திலே அவர்களை மன்னித்தோம் என்றால், இது ஒரு பாடமாக நமக்கு கிடைத்ததென்றால், எதிர்காலத்திலே இவர்களை விட நமக்கு உதவிகரமாக ஒத்தாசையாக வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதற்கு காலித் இப்னு வலீத், அம்ர் இப்னுல் ஆஸ் மிகப்பெரிய பாடம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உன்னதமான வரலாற்று நாயகர்களை நம்முடைய வாழ்வின் பாடங்களாக எடுத்து நடக்க, இஸ்லாம் யாரை கொண்டு வளர்ந்ததோ அவர்களுக்கு நன்றி உணர்வுள்ளவர்களாக நம்மை எல்லாம் ஆக்கி.